வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு கர்மா. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, என்னன்னு கேட்டால் கர்மான்றாங்க. என் ஜாதகம் சரியில்லை, என்னோட கிரகநிலை சரியில்லை, என்னன்னு கேட்டால் கர்மான்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் கர்மா கர்மா கர்மான்னு ஒரு பேரையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கர்மானா என்னது தாங்க கர்மா? எப்படிங்க அது நமக்கு வந்து சேருது? எப்படிங்க நம்ம வாழ்க்கையில் அது இம்பேக்ட் பண்ணுது அப்படின்றது இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நல்லா கவனித்து கேளுங்க, முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை. கர்மாங்கிறது இரண்டு வகைப்படும். ஒன்று நல்ல கர்மா, கெட்ட கர்மா. இதுக்கு முன்னாடி கர்மாவை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கர்மானா என்ன தெரியுங்களா? செயல் விளைவு தத்துவம், அவ்வளோதாங்க. நம்ம என்ன செயல் செஞ்சுருக்கோமோ, செயல் மட்டும் கிடையாது, நம்ம உணர்வு, எண்ணம், சொல், செயல், இதற்கான விளைவுகள் திரும்ப கிடைக்குது பாருங்க. இதுதான் கர்மா. நம்ம உணர்வால் ஒரு விஷயம் உணர்ந்து பார்க்கிறோம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ப்பா நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கள், உணர்வாக இருக்குது பாருங்கள், அதற்கான விளைவுகள் வெளியில் நடக்கும். நீங்கள் வார்த்தை பேசுகிறீங்க பாருங்கள். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பேச பேசுகிறேன், அறிவு இருக்கான்னு கேள்வி கேட்டால் உங்களுக்கு என்ன ஒரு உடனே கோவம் வருது பாருங்கள். இப்போ நான் கேட்ட கேள்வி தவறான கேள்வி, நான் என்ன பேசுகிறேனோ அதற்கு தகுந்த ரியாக்ஷன் எனக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம உணர்வு, சொல், செயல் இருக்குது பாருங்கள். நம்ம என்ன ஆக்ஷன் செய்கிறோமோ அதற்கான ரியாக்ஷன் திரும்ப கிடைக்கும். இதில் என்ன தெரியுமாங்க ஒரு ஒரு விஷயம், இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம என்னைக்கு செய்கிறோம், என்னைக்கு நமக்கு ரியாக்ட் ஆகும் நமக்கு தெரியாது. ஒரு சிம்பிளாக கர்மாவை பற்றி புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நேற்று நைட்டு நீங்கள் ரெண்டே ரெண்டு அன்லிமிட்டெட் மீல்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டீங்க. ஒரு ஒம்பது ஒம்பதரை மணிக்கு நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஒம்போதரை மணிக்கு தூங்கிட்டீங்க. காலையில் உங்கள் வயிறு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நைட்டே சரியாக தூக்கம் வந்திருக்காது, ஒரு மாதிரி கடகட ஒரு மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்குமா? இதே நீங்கள் நேற்று நைட்டு ஃப்ரூட் ஜூஸ்லாம் குடிக்கிறீங்க, அதாவது வெறும் உணவுலாம் சாப்பிடல, சமைத்த உணவுகள், வெறும் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி நார்மலாக எடுத்துக்கிறீங்க, ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய இடியாப்பம் அந்த மாதிரி இட்லி அந்த மாதிரி சாப்பிட்றீங்க. காலையில் உங்கள் வயிறு எப்படி இருக்கும்? ஃப்ரீயாக இருக்கும். இவ்வளோதாங்க கர்மா. இது வந்து அடுத்த நாள் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நமக்கு ரியாக்ட் ஆகிடுது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய கர்மா என்னைக்கு நம்ம செஞ்சோம், என்னைக்கு விளையும் நமக்கு தெரியவே தெரியாது. இது பிரபஞ்ச நியதி. ஒரு மாங்கொட்டையை நட்டு வச்சா மாமரம் தான் வளரும். அந்த மாமரத்துலேருந்து எத்தனை மாம்பழம் வரும், எத்தனை மாங்காய் வரும், எத்தனை மாம்பிஞ்சு வரும், எத்தனை மாவடு வரும், எத்தனை மா இலைகள் வரும், அது யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் ஆகும். அந்த மாமரம் லைஃப் முடிஞ்ச பிறகு அந்த மாமரத்தை வெட்டி எந்த ரூமில் எந்த வீட்டில் கதவாக போடுவாங்க, எங்கே டேபிளாக போடுவாங்க, ஏதாவது கணக்கு சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. என்றைக்கோ ஒரு நாள் நட்டு வச்ச ஒரு மாங்கொட்டை எத்தனையோ வருஷங்களுக்கு அப்புறம் எப்படி யூஸ் ஆகுது பாருங்கள். அதே மாதிரி தான் கர்மாவும். என்றைக்கோ நம்ம செஞ்சிருக்கிற விளைவுகள் என்றைக்கோ திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டு இருக்கும். இது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பசங்களுக்கு, நம்ம பேர பசங்களுக்கு, அதாவது அடுத்த தலைமுறைகளுக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது நமக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க பாருங்கள் நம்ம முன்னோர்கள், அவங்களோட கர்மாவும் நம்ம வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஆகாமிய கர்மம், பிராப்த கர்மம், சஞ்சித கர்மம், மூணு கர்மமாக பிரிக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சதுக்கான விளைவுகள், நம்ம ஏற்கனவே போன பிறவியில் செஞ்சதுக்கான விளைவுகள், இந்த பிறவியில் செஞ்சதுக்கான விளைவுகள், இதெல்லாமே நமக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எப்படிங்க நான் செஞ்ச போன பிறவியில் செஞ்ச கர்மா கூட எனக்கு கிடைச்சா ஓகே, அது கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி செஞ்சதெல்லாம் எப்படிங்க எனக்கு வந்து சேரலாம், நியாயமே கிடையாது. நீங்கள் கேட்குறீங்க, கரெக்டான கேள்வி தான். இப்போ உங்ககிட்ட ஒரு திரும்பி ஒரு கேள்வி கேட்குறேன்.
உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தாத்தா பாட்டியோட சொத்து உங்களுக்கு கிடைச்சா சந்தோஷமா? சந்தோஷம் தானே? அவங்க சேர்த்து வச்சது கொடுக்குறாங்க, அது கரெக்டு தானே? அப்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? அவங்க சேர்த்து வச்சது பொருளாக இருந்தால் எடுத்துக்கிறீங்க, ஒரு நிலமாக இருந்தால் எடுத்துக்கிறீங்க, அவங்க செய்த செயல்களுக்கு விளைவுகள் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ எனக்கு சொத்து வேணான்னு சொன்னால் கர்மா வந்து சேராதுன்னு கேட்டால் முக்கால்வாசி அப்படி தான் இருக்குது. சொத்தே வேணாம் எனக்கு, நான் என்னோடய சொத்து சொந்த சம்பாதியத்தில் நான் வாழ்ந்துக்கிறேன்னு சொன்னால் கர்மா அதிகமாக வந்து பாதிக்கிறது இல்லை. யார்? முன்னோர்களோட கர்மா மட்டும். நம்ம ஏற்கனவே செஞ்ச கர்மா நமக்கு வந்து பாதிக்க தான் செய்யும். ஆனால் இப்போ நம்ம அப்படியா இருக்கிறோம்? ஒரு பத்து கோடி ரூபாய் சொத்து இருக்குது, நம்ம பரம்பரை சொத்து இருக்குன்னா, ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா எப்படி இன்னொருத்தர் இன்னொருத்தரை ஏமாற்றலாம், அண்ணன் தம்பியை எப்படி ஏமாற்றலாம், தம்பி அண்ணனை எப்படி ஏமாற்றலாம், மொத்த சொத்தையும் எப்படி நம்ம அபகரிக்கலாம் நம்ம நினைக்கும் போது அவங்களுக்கு முழு கர்மா வந்து சேரும். அதனால் ஈக்குவல் ஷேரை எடுத்துக்கோங்க, நியாயப்படி நடத்துக்கோங்க. பிரபஞ்ச நியதி எப்பயுமே ஒழுங்காக ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே சொன்னோம் பாருங்க, ரெண்டு விதமான கர்மா. ஒன்று நல்ல கர்மா, கெட்ட கர்மா. அதாவது நம்ம நல்லது செஞ்சிருக்கும் போது நமக்கு திரும்ப நல்லது நடக்கும், நம்ம கெட்டது செஞ்சிருக்கும் போது நமக்கு திரும்ப கெட்டது நடக்கும். இதுதாங்க நல்ல கர்மா, கெட்ட கர்மா. நம்ம எத்தனை நல்லது செஞ்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது, எத்தனை கெட்டது செஞ்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது. நம்ம எப்படி தெரியுமா நினச்சிக்கிட்டு இருக்கோம்? மொத்தம் ஒரு பத்து விஷயம் எடுத்துக்கோங்க. அந்த பத்து விஷயத்தில் ஒரு அஞ்சு நல்லது பண்ணியிருக்கோம், அஞ்சு கெட்டது பண்ணியிருக்கோம். ஸோ அஞ்சுக்கு அஞ்சு மைனஸ் டோட்டலாக ஜீரோ ஆகிட்டு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. பிரபஞ்ச நியதி, நீங்கள் அஞ்சு நல்லது பண்ணியிருக்கீங்க பாருங்கள், அந்த அஞ்சு நல்லதுக்கும் உங்களுக்கு விளைவுகள் கிடைக்கும். நீங்கள் பத்து கெட்டது பண்ணியிருக்கீங்க பாருங்கள், அந்த பத்துக்கும் உங்களுக்கு விளைவுகள் கிடைக்கும். இதுதான் பிரபஞ்ச நியதி. இப்போ ஒரு சிலருக்கு மட்டும் ரொம்ப நல்லா இருக்காங்களே, அவங்க நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கெட்டதெல்லாம் பண்ணுறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, பெரிய புகழடைஞ்சிருக்காங்க, பெரிய லெவலில் இருக்காங்களே, நான் அப்படிலாம் இல்லையே, எல்லாருக்கும் நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் ஏங்க என்ன கர்மா போட்டு இப்படி படுத்துது? நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான். அவங்க ஏற்கனவே அவங்க முன்னோர்கள் செஞ்ச ஏற்கனவே செய்து அவங்க போன பிறகு செஞ்ச நல்ல நன்மைகளுக்கான விளைவுகள் இன்றைக்கி அவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால நல்ல பேரோட புகழோட பணத்தோட சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. ஆனால் இந்த பிறகு அவங்க கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான விளைவுகளும் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். நமக்கு ஏற்கனவே ஏதோ நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம முன்னோர்களோ இல்லை நம்மளோ எப்பயோ கெட்டது பண்ணியிருப்போம், அதற்கான விளைவுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்கு அடுத்த பிறவிலையோ இதே பிறவில அடுத்த ஃப்யூச்சர்லையோ அடுத்த ஜெனரேஷனுக்கோ நிச்சயமாக நல்லது போய் சேரும். இப்போ நமக்கு ஒரு நல்ல கேள்வி வரும், அது எப்படிங்க இப்போவே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த கஷ்டத்தை பட்டுக்கிட்டு நான் அடுத்தது நல்லா இருக்கணும், இன்றைக்கே எனக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அடுத்து எனக்கு நாளைக்கு பிரியாணி கொடுக்குறேன், நாளைக்கு சூப்பராக உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சமைச்சு சாப்ப சாப்பாடு உங்களுக்கு வாங்கி தரேன், அதெல்லாம் எனக்கு எப்படிங்க ஒத்துக்க முடியும்? இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? என்னோட கர்மா வாழ்க்கையில் என்னை போட்டு படுத்தி எடுக்குது, நான் இன்னைக்கு நல்லா இருக்கணும், இப்போ நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது? அதற்கான வழிகளை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. சிம்பிளான டெக்னிக், ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். ஒன்று, அந்தந்த கிழமைகளுக்கான அந்தந்த சரம் இருக்கணும், மூச்சு காற்று இருக்கணும். அன்னைக்கு காலையில் கண்ணு முழிக்கும் போது உங்களுக்கு என்ன சரம் இருக்கணுமோ, அதாவது ஆண் தன்மை பெண் தன்மைன்னு இருக்கு பாருங்க. கிழமைகள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஏழு கிழமை இருக்குங்களா? ஏழு கிழமைகளும் ஏழு கிரகங்களோட பேர்.
ஏழு கிரகங்களில் திங்கள், புதன், வெள்ளி இது மூணும் பெண் தன்மையான கிழமைகள். சனி, ஞாயிறு, செவ்வாய் ஆண் தன்மையான கிழமை. குரு ஆண் தன்மையும் இருக்கார், பெண் தன்மையும் இருக்கார். வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு இடது சரம், தேய்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு வலது சரம். திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாள் சொன்ன பாருங்க. இந்த மூணு நாளைக்கும் உங்களுக்கு இருக்க வேண்டிய சரம் இடது சரம். எப்போ? கண்ணு முழிக்கும் போது. அடுத்தது செவ்வாய், சனி, ஞாயிறு கண்ணு முழிக்கும் போது நமக்கு வலது சரம் இருக்கணும். சரம்னா எந்த பக்கம் மூச்சு காற்று போகுதோ அதுதாங்க சரம். இப்போ எனக்கு வலது பக்கம் போயிட்டுருக்கு, இது எனக்கு வலது பக்கம், வலது பக்கம் போயிட்டுருக்கு, எனக்கு வலது சரம் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம காலையில் கண்ணு முழிக்கும் போதும் சூரிய உதயம் வரும்போதும் அந்தந்த கிழமைக்கான சரம் இருந்தால் கர்மா கண் கரெக்டாக ஒர்க் ஆகும். அதுவும் சூரிய உதயத்திலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு நமக்கு தொடர்ந்து அதே சரம் இருந்தால் நமக்கு அந்த கிரகத்தோட சக்தி முழுமையாக கிடைக்கும், கர்மா டெலிட் ஆகும். இப்போ சரம் மாற்றுறதுக்கான சில டெக்னிக் இருக்குது, அதை நம்ம பயிற்சி வகுப்புகளில் கற்றுக்கலாம். இப்போ சிம்பிளான ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன், இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வலது பக்கம் சரம் போயிட்டுருக்கு அப்படின்னா இடது காலில் நில்லுங்க. அதாவது ரெண்டு கால் இப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டு காலில் ஒரு கால் பக்கமாக, இது வலது இது இடது. உங்களுக்கு வலது பக்கம் சரம் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது இடது பக்கமாக கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து வலது காலை லைட்டாக மேலே தூக்கி வச்சு நில்லுங்க, உங்களுக்கு இடதுக்கு சரம் மாறிவிடும். அப்போ ஒத்த காலில் நிற்க நிற்கும் போது நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒத்த காலில் நிற்காதுன்னு. நமக்கு சரம் மாறிக்கிட்டே இருந்தால், அதாவது அதாவது வலது பக்கம் கொஞ்சம் நேரம் நிற்கிறோம், அடுத்து இடது பக்கம் நிற்கிறோம், வலது பக்கம் நிற்கிறோம், இடது பக்கம் நிற்கிறோம், இந்த மாதிரி மாறி மாறி நிற்கும்போது சரம் மாறி மாறி ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நமக்கு சரம் சரியாக மாற வேண்டும். இதில் பஞ்சபூத மூச்சு காத்தெல்லாம் வேறு இருக்குது, அதுக்குள்ளே அடங்கி இருக்குது. இப்போ கர்மாவை டெலீட் பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிள் டெக்னிக் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இதுதாங்க. சரம் சரியாக இருந்தால் சரித்திரம் படைக்கலாம். உங்கள் சரம் கண்ணு முழிச்சதுலேருந்து கண்ணு முழிச்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த சரம் இருக்கணும். அடுத்தது சூரிய உதயம் வந்ததுலேருந்து அந்த கிழமைக்கான சரம் அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு அதே சரம். இப்போ திங்கக்கிழமைனா இடது சரம் இருக்கணும். அந்த மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மா ஈஸியாக டெலீட் ஆகும். இது ரொம்ப சிம்பிளான டெக்னிக் ஒன்று. ரெண்டாவது, உங்களால் முடிஞ்ச தான தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. இப்போ உங்களால் அன்னதானம் கொடுக்க முடியுமா கொடுங்க, வஸ்திரதானம் கொடுக்க முடியுமா கொடுங்க, ஞானதானம் கொடுக்க முடியுமா கொடுங்க, அறிவு தானம் கொடுக்க முடியுமா கொடுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க. நம்ம தானம்னு உடனே என்ன போனால் நம்ம பணத்தால் உதவி செய்யணும், நம்ம மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்யணும், இல்லை அன்னதானம் கொடுக்கணும். எனக்கே ஏற்கனவே கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கே ஏற்கனவே பொருளாதாரம் கஷ்டமாக இருக்குது, இதில் நான் எப்படிங்க பணம் கொடுக்குறதுன்னு கேட்குறீங்களா? அது கணக்கு கிடையாது. உங்ககிட்ட இப்போ அறிவு இருக்கா, அந்த அறிவை நீங்கள் தானமாக கொடுங்க. சின்ன அமௌண்ட் ஃபீஸ் வாங்கிட்டு ஒரு டியூஷன் எடுங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, மற்றவங்களை அட்வைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹீலிங் தெரியுமா, ரேக்கி கற்றுக்கிட்டு இருக்கீங்களா, ஹீலிங் தெரியுமா, ஹீலிங் கொடுங்க. அக்குபஞ்சர் கற்றுக்கிட்டீங்களா, ட்ரீட்மெண்ட் கொடுங்க. சின்ன அமௌண்ட் ஃபீஸ் வாங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு தேவையானது கிடைக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தோட நியதியை ரொம்ப பெரிய நியதி என்ன தெரியுங்களா?
இறைக்கிற கிணறு சுரக்கும். நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கிடைக்கும். இதில் ஒரு பெரிய டெக்னிக் ஒன்று சொல்லித்தரேன். உங்களுக்கு பல லட்சங்கள் அமௌண்ட்டு கடன் இருக்குது, நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லை ஆயிரத்தில் இருக்க, எவ்வளோ வேணாலும் இருக்கணும், கோடியில் கூட இருக்கட்டும். நீங்கள் கடனை சீக்கிரம் திரும்ப சீக்கிரம் கொடுக்கணும். இது ஒரு டெக்னிக்குங்க. உங்ககிட்ட நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் சீக்கிரமாக அடையிறதுக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்க, மனசார ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணுங்க. இப்போ ஒரு மூணு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மனசார வேண்டிக்கோங்க, பா இறைவா கடவுளே பிரபஞ்சமே யாரோ வேணாலும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த கடன் அடையணும், சீக்கிரம் அடையணும், ஆனால் இப்போ எங்கிட்ட இருக்குது முந்நூறுரூபா தான் இருக்குது அப்படின்னு ஒரு தனி கவரில் எடுத்து அந்த முந்நூறுரூபா போட்டு அந்த கடன் அடையிறதுக்கு நான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன், கடன் அடைக்கிறதுக்கு நான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன், முந்நூறுரூபா போட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. அந்த மாதிரி எப்போல்லாம் உங்களால் முடியுமோ முந்நூறுரூபா, மூணு ரூபா, முப்பது ரூபா, எவ்வளோ வேணாலும், அதாவது மூ மூணு லட்சம்னா முப்பது ரூபான்ற கணக்கில் பத்து ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ முடியுமோ அந்த கவரில் சேர்த்துக்கிட்டே வாங்க. கொஞ்ச நாளில் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அதை அடையிறதுக்கான பொருளாதாரம் வந்து சேரும், நீங்கள் ஈஸியாக கடன் அடைச்சிடலாம். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் எது தெரியுங்களா? உங்கள் மனப்பாங்கு. நீங்கள் அந்த கடன் திருப்பி கொடுக்கணும்னு மனசை வச்சு உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுக்க கொடுக்க கடன் சீக்கிரமாக அடையும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற தன்மையில் இருக்கும்போது பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மைக்கு மாறிடுவாங்க, உங்களுக்கு தேவையானது கொடுத்துருவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு விஷயம் நடக்குது, உங்களுக்கு பொருளாதாரம் வந்து சேருது, உங்களோட கடனும் அடையுது. நமக்கு நல்ல கர்மா அதிகமாக இருக்கா கெட்ட கர்மா அதிகமாக இருக்கான்னு கணக்கெலாம் பார்க்க வேணாங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய செயல் சரியான செயலாக இருக்கும்போது அடுத்தது நமக்கு நல்லது தான் நடக்கும். ஏற்கனவே செஞ்சதுக்கான விளைவுகள் தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் சரியாக இருக்கும்போது ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு நம்ம மனசாட்சிப்படி நியாயப்படி இப்பையிலிருந்தே இந்த நொடியிலிருந்தே நம்ம எல்லாருக்குமே உணர்வு, எண்ணம், சொல், செயலாக நல்லதே செய்ய ஆரம்பிப்போம். நம்ம வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். இதை எதற்காக செய்கிறோம்? நமக்காக செய்கிறோம். எதுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறோம்? நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறோம். இந்த மாதிரி நல்லது செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறும். வாழ்க வளமுடன்.